எல்லாமே ஆரோக்கியமாக கொடுக்குறேன், அப்படி இருந்தால் எனக்கு ஏன் வியாதி வருது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. கொஞ்சமாவது அந்த ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. அப்போ அந்த ஊறுகாய் எந்த அளவுக்கு வந்து சாப்பிட்றோம் இல்லையா, நான் எப்படி சாப்பிட்றேன் அப்படின்றத யாராவது யோசிக்கிறீங்களா? ஒன்று வந்து சாப்பிடும்போது நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டில் நின்றுக்கிட்டே சாப்பிட்றீங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வாயில் சுரக்கிற உமிழ்நீர் எந்த அளவுக்கு ஒரு மேஜிக் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. வயசானவங்க என்ன பண்ணுறீங்க, சீரியல் பார்த்துட்டு அவங்க என்ன கோவப்பட்டு என்ன பேசுகிறாங்களோ அவசர அவசரமாக நேரடியாக சர்க்கரையாக கலக்கும் போது தான் சர்க்கரை வியாதி வருது. டாக்டர், நான் வந்து எல்லாமே ஆரோக்கியமாக எடுத்துக்கிறேன். காலையில் எழுந்த உடனே நான் ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறேன், ஆனால் நட்ஸ் எடுத்துக்கிறேன், எல்லாமே ஆரோக்கியமாக கொடுக்குறேன். அப்படி இருந்தால் எனக்கு ஏன் வியாதி வருது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஆனால் ஏன் வியாதி வருது அப்படின்றத யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றோம் இல்லையா, நான் எப்படி சாப்பிட்றேன் அப்படின்றத யாராவது யோசிக்கிறீங்களா? கரெக்டாக சாப்பிட்றேன்னா அப்படின்ற சாப்பிட்றேன், ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஓகே, அதை எப்படி சாப்பிட்றேன்றத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை பேர் முதல் நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்கள், எப்படிலாம் சாப்பிட்றீங்க. ஒன்று வந்து சாப்பிடும்போது நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டில் நின்றுக்கிட்டே சாப்பிட்றீங்க. இப்போ கல்யாண வீட்டிலலாம் வந்துடுச்சு, நிறைய பஃபே சிஸ்டம் வந்துடுச்சு, அங்கேயும் போய் நின்றுட்டு தான் சாப்பிட்றீங்க. ஸ்கூல் போகிற பிள்ளைங்க எப்படி சாப்பிட்றீங்க? காலையில் அம்மா வந்து ஊட்டி விடுவாங்க, நீங்கள் ஒரு ஒரு ரூமாக போயிட்டு ஒரு ஒரு திங்ஸாக எடுத்து கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, அப்படி அது போல் சாப்பிட்றீங்க. வயசானவங்க என்ன பண்ணுறீங்க, சீரியல் பார்த்துட்டு அவங்க என்ன கோவப்பட்டு என்ன பேசுகிறாங்களோ அவசர அவசரமாக சாப்பிட்றீங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற முறைகள் வந்து நிறைய மாறுது. ஆனால் கரெக்டாக சாப்பிட்றீங்களா அப்படின்றது இல்லவே இல்லை. ஸோ அப்போ நீங்கள் எப்படிலாம் சாப்பிடணுன்ற மெத்தடை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வாயில் சுரக்கிற உமிழ்நீர் எந்த அளவுக்கு ஒரு மேஜிக் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உமிழ்நீர் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அந்த உமிழ்நீர் தான் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடை ஒழுங்காக செரிமானம் பண்ணி தேவையான அளவுக்கு இன்சுலின் செக்ரீஷனை உருவாக்குறதே அந்த உமிழ்நீர் தான். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒரு இலையில வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய் இல்லாமல் வந்து ஒரு அன்னைக்கு அந்த ஒரு ஃபுட்டே வந்து ஃபினிஷ் ஆகாது. எந்த ஒரு உணவுனாலும் எந்த ஒரு விசேஷம்னாலும் வீட்டில் சாப்பிட்றவங்க கூட கொஞ்சமாவது அந்த ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. அப்போ அந்த ஊறுகாய் எந்த அளவுக்கு வந்து அந்த உமிழ்நீர் சுரக்கிறத உருவாக்குது அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கோங்க. அப்போது ஒரு எச்சில உருவாக்கி ஒரு உணவை நம்ம செரிமானம் பண்ணும்போது தான் அது நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவுகளை நார்மலாக வச்சுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சாப்பிட்ற முறைகளில் அவசர அவசரமாக சாப்பிட்றோம், ஒரு வாய் சாப்பாடு போடுறோம், ஒரு வாய் தண்ணி குடிக்கிறோம். ஆனால் அது முக்கியமாக ஒரு சில விஷயங்களை செஞ்சதுக்கு அப்புறம் தான் உள்ளுக்கு விழுங்கணும் அப்படின்றத யாருமே பண்ணுறதே இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நல்லா சிறிய துண்டுகளாக நம்ம பல் வந்து நல்லா மென்று அந்த எச்சிலோடு சேர்த்து கூழாக்கி உள்ளுக்கு அனுப்பும்போது தான் வயிறு செரிமானம் பண்ணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள குளுக்கோஸ் வந்து கிளைக்கோஜனாக மாறாமல் ரத்தத்தில் நேரடியாக சர்க்கரையாக கலக்கும் போது தான் சர்க்கரை வியாதி வருது. அதனால் மொதல் எப்போ சாப்பிடும் போதும் நம்ம உமிழ்நீரோடு சேர்ந்து உள்ளுக்கு சாப்பிட்றது தான் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. நார்மலாக ஒரு டீ காஃபி குடிக்கும்போது கூட அவசர அவசரமாக வேகமாக குடிக்காதீங்க. அது கூட நம்ம உமிழ்நீரோடு சேர்த்து உள்ளுக்கு அனுப்பும்போது தான் செரிமானம் அங்கே ஒழுங்காக இருக்கும். செரிமானம் ஒழுங்காக இருந்தாலே உடலில் ஆரோக்கியம் கட்டாயம் இருக்கும்.